ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நீலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 762. ஓம் யதி தர்ம சுபாலகாய நமக. துறவிகளின் நெறியை நன்கு கடைபிடித்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதம் 11வது ஸ்கந்தத்தில் ஒரு அவதூதர், அதாவது தத்தாத்திரேயர் வாயிலாகவும் ஒரு பிக்ஷு வாயிலாகவும் ஒரு துறவி எப்படி வாழ வேண்டும் என ஸ்ரீகிருஷ்ணன் மகா பாகவதரான உத்தவருக்கு கூறுகிறார். முழுவதையும் கூற சாத்தியமில்லாததால் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ள முக்கியமான விஷயத்தை மட்டும் பார்ப்போம். வறுமையை பாபா வெறுக்கவில்லை, அதை கண்டு அஞ்சவும் இல்லை. மாறாக அவர் வறுமையால் திருப்தி அடைந்தார், அதை பெரிதும் மதித்தார். பகீர் அவள் பாட்ஷா, அதாவது பக்கீரே உண்மையான சக்கரவர்த்தி என்பார். சொத்துக்கள் சேர்க்கவோ ஒரு மாளிகை அமைத்துக் கொள்ளவோ மறுத்துவிட்ட பாபா ஒரு நல்ல முன்மாதிரியாக திகழ்ந்தார். எல்லா சாதுக்களுமே அவர் காட்டிய வழியை பின்பற்றி நடந்ததால் சாதுக்களை பற்றி எழும் பலவித அவதூறுகளும் சாதுக்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போவதும் இப்போது காணப்படுவது போல் இருக்காது. ஆன்மீக ரீதியாக பொருட்களை சேமித்து வைப்பவர்கள் மோகம் அல்லது பற்றை வளர்த்துக் கொள்கிறார்கள். அது ஆத்மாவின் நாசமாகும். பாபாவிற்கு ருசியான பண்டங்கள் தேவையானதல்ல. அவர் நாக்கை முழுவதும் கட்டுப்படுத்தியவர். பாபா ஒரு பூரணமான ஜிதேந்திரியர், அதாவது சுய கட்டுப்பாடு. பசி, பாலுணர்வு போன்ற இச்சைகளை வென்றுவிட்டதும் உள்ளடங்கியது. ஸ்லோகம் 763. ஓம் யதோ வாசோ நிவர்தந்தி ததானந்த சுனிஷ்டிதாய நமகே. சொற்களுக்கு அப்பாற்பட்ட பேரின்ப நிலையில் எப்போதும் இருப்பவருக்கு நமஸ்காரம். பிரம்மஞானம் பெற்ற ஒருவர் மூழ்கி இருக்கும் பேரானந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இது பற்றி ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விவரித்து உள்ளதை காண்போம். கேனோ உபநிடத்திலிருந்து இரு ஸ்லோகங்களை மேற்கோள் காட்டுகிறார். ஒன்று, எதை ஒருவன் கண்களால் காண்பதில்லையோ, ஆனால் எதை கொண்டு கண்கள் பார்க்கின்றனவோ அது ஒன்றே பிரம்மன் என அறிவாயாக. ஜனங்கள் எதை இறைவன் என உபாசிக்கிறார்களோ அதுவல்ல. இரண்டாவது, எதை பற்றி மனது ஒரு அபிப்பிராயத்தை உண்டு பண்ண இயலாதோ, ஆனால் மனம் எதனால் உணரப்படுகிறதோ அது ஒன்றே பிரம்மன். ஜனங்கள் இறைவன் என எதை உபாசிக்கிறார்களோ அதுவல்ல. இதை தெளிவாக முழுமையாக புரிய வைக்கக்கூடியவர் பிரம்மஞானம் பெற்றுவிட்ட பாபா போன்ற ஒரு சமர்த்த சத்குருதான். பாபா நானா சாந்தோர்கருக்கு பகவத்கீதை 4வது அத்தியாயம் 34வது ஸ்லோகம் பற்றி விளக்கி கூறியதின் சாரம்சம் இதுவே.
ஸ்லோகம் 764. ஓம் யத்னாதிசய சேவாப்த குரு பூர்ண கிருபாபலாய நமக. அற்புதமான தொண்டின் மூலம் குருவின் பூரண அருளின் பலத்தை பெற்றவருக்கு நமஸ்காரம். எனக்கு ஒரு குரு இருந்தார். அவர் ஒரு பெரிய மகான், கருணையுள்ளம் படைத்தவர். அவருக்கு நீண்ட காலம் தொண்டு புரிந்து வந்தேன். ஆயினும் அவர் என் காதுகளில் எந்த மந்திரமும் ஓதவில்லை. எப்போதும் அவரை விட்டு அகலாமல் அவருடனேயே இருந்து ஏதாவது உபதேசம் பெற ஆவலால் இருந்தேன். ஆனால் அவருடைய வழியே வேறு. என்னுடைய தலையை மொட்டையடித்து வரச் சொல்லி என்னிடம் 2 பைசாக்கள் தட்சணை கேட்டார். நான் உடனே கொடுத்தேன். அவர் கேட்டது செப்பு காசுகள் அல்ல. ஒன்று நிஷ்டை, அதாவது அசையாத நம்பிக்கை. மற்றொன்று சப்பூரி, அதாவது பொறுமையுடன் காத்திருப்பது, விடாமுயற்சி. இவை இரண்டையும் நான் கொடுத்தேன். அவர் மகிழ்ச்சி அடைந்தார். 12 ஆண்டுகள் இடையறாது தொண்டு புரிந்தேன். என் குரு என்னை ஒருபோதும் புறக்கணித்ததில்லை. எப்போதும் என்னை காத்து வந்தார். சில சமயங்களில் அவரை விட்டு விலகி இருந்த போதும் அவருடைய அன்பு பிடி என்னை பற்றி இருப்பதை நான் நன்கு உணர்ந்து வந்தேன். ஆமை தன் குட்டிகளை பேணுவது போல் தம் பார்வை ஒன்றினால் மட்டுமே என்னை காத்து வந்தார் எனது அருமை குரு. இவ்வாறு பாபாவே தம் குருவின் திருவருள் பெற்றது பற்றி கூறியுள்ளார். குரு கிருபை ஒன்றினாலேயே அவர் தெய்வானுபவம் பெற்றுவிட்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.